வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, பொதுவாக இந்த கண்டிஷன் பட்டாவானது யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படுகிறது, அந்த இடத்த வந்து பிறருக்கு விற்பனை செய்ய முடியுமா செய்ய முடியாதா, அந்த நபர் வந்து எப்பொழுது அந்த இடத்த வந்து விற்பனை செய்ய முடியும், அந்த இடத்த வாங்கக்கூடிய நபருக்கு வந்து என்னென்ன விதமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த கண்டிஷன் பட்டாவை பொறுத்தவரை யார் மூலியமாக யார் யாருக்கெல்லாம் இலவசமாக வழங்கப்படுகிறது அப்படின்னா, அரசுக்கு சொந்தமான இடங்களை அரசே கையகப்படுத்தி அந்த இடங்களை வந்து சொந்த நிலம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக அரசு மூலியமாக வழங்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக SC ST வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது, முன்னாள் இராணுவத்தினருக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது, சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது, மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய அனைத்து வகுப்பை சேர்ந்தவர்களுக்கும் இலவசமாக வழங்கப்படுகிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த வகுப்பில் வரக்கூடிய அனைவருக்குமே இந்த கண்டிஷன் பட்டாவானது இலவசமாக வழங்கப்படுகிறது. இப்படி இலவசமாக வழங்கக்கூடிய வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி அல்லது விவசாய நிலங்களாக இருந்தாலும் சரி, அந்த இடங்களை வந்து பிறருக்கு வந்து விற்பனை செய்யவோ அல்லது பிறருக்கு குத்தகைக்கு விடவோ கூடாது என்பதுதான் அரசு சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான கண்டிஷன். அந்த கண்டிஷனை சொல்லி தான் அவர்களுக்கு வந்து பட்டாவானது வழங்கப்பட்டிருக்கும். இப்படி இலவசமாக வழங்கக்கூடிய அந்த கண்டிஷன் பட்டா இடத்தை வந்து எப்பொழுது பிறருக்கு வந்து விற்பனை செய்ய முடியும் அப்படின்னா, அந்த இடம் பெறப்பட்டு 30 ஆண்டுகளுக்கு பிறகு தான் அந்த இடத்த வந்து பிறருக்கு விற்பனையோ அல்லது குத்தகைக்கோ உங்களால் வந்து விட முடியும் அப்படிங்கிறது அந்த பட்டாவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கண்டிஷன். ஆனால் தற்போது வழங்கக்கூடிய பட்டாவில் வந்து என்ன கண்டிஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த இடம் பெறப்பட்டு 10 ஆண்டுகளுக்கு பிறகு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்காக அந்த இடத்த வந்து பிறருக்கு வந்து விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறது தற்போது சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான கண்டிஷன். ஆனால் எப்பொழுது அந்த இடத்த வந்து உங்களால் வந்து விற்க முடியும் அப்படின்னா, அந்த இடம் எந்த வகுப்புக்காக வழங்கப்பட்டதோ அதே வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு தான் அந்த இடத்த வந்து விற்பனை செய்யணும், பிறருக்கு வந்து விற்பனை செய்ய முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்சி வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு அந்த இடம் வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதே எஸ்சி வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு தான் அந்த இடத்த வந்து விற்பனை செய்யணும். ஆனால் அரசு சொல்லியிருக்கக்கூடிய கண்டிஷன் படி உங்களுக்கு வந்து இலவசமாக வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா வழங்கப்பட்ட டேட்லேருந்து 3 ஆண்டுக்குள்ளே அந்த இடத்துல வந்து வீடு கட்டி நீங்கள் வந்து குடியேறணும். அதே உங்களுக்கு வந்து விவசாய நிலமாக வழங்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா குறைந்தது 10 ஆண்டுகள் வரை நீங்கள் வந்து கண்டிப்பாக விவசாயம் செய்திருந்தால் மட்டும்தான் அந்த இடத்த வந்து பிறருக்கு வந்து விற்பனை செய்ய முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து விற்பனை செய்ய முடியாது. ஒருவேளை அந்த இடத்த வந்து பிறருக்கு விற்பனை செய்யணும் அப்படின்னா என்னென்ன காரணத்துக்காக மட்டும் அந்த இடத்த வந்து விற்பனை செய்ய முடியும் அப்படின்னா, ஒன்று வந்து அந்த பயனாளிக்கோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினருக்கோ ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு உயர் மருத்துவ சிகிச்சைக்காக பணம் தேவைப்படுது அப்படின்னா அது போன்ற காரணத்தினால அந்த இடத்த வந்து பிறருக்கு வந்து விற்பனை செய்யலாம். இல்லை அப்படின்னா அந்த பயனாளிக்கோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர்களில் யாருக்காவது திருமணமாக போது அதற்கான நிதி வந்து அவர்கிட்ட இல்லை அப்படின்னா அது போன்ற காரணத்தினால அந்த இடத்த வந்து பிறருக்கு வந்து விற்பனை செய்ய முடியும். ஒருவேளை அந்த இடத்த வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னா அந்த இடம் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு உட்பட்ட வட்டாட்சியர்கிட்ட வந்து ஒரு என்ஓசி லெட்டர் வந்து கண்டிப்பாக வாங்கணும். அதாவது என்ன காரணத்துக்காக இந்த இடத்த வந்து நான் விற்கிறேன் அப்படிங்கிறதுக்கான என்ஓசி லெட்டர் இருந்தால் மட்டும்தான் அவர்னால் அந்த இடத்த வந்து பிறருக்கு வந்து விற்பனை செய்ய முடியும். இல்லை அப்படின்னா சட்டப்படி அந்த இடத்த வந்து அவர் மட்டும்தான் அனுபவம் செய்ய முடியும், அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் அந்த இடத்த வந்து அனுபவம் செய்ய முடியும். சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பிறருக்கு வந்து அந்த இடத்த வந்து அவர்னால் வந்து விற்பனை செய்ய முடியாது. இது போன்ற கண்டிஷன் பட்டா இடங்களை வந்து ஒரு தனிநபர் வந்து தெரிந்தோ தெரியாமலோ இன்னைக்கு டேட்டில் வந்து அந்த இடத்த வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னா அந்த இடத்த வந்து முறைப்படி இன்றைக்கி பதிவுத்துறையில் பதிவு பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது போன்ற பட்டாக்களுக்கு வந்து பதிவுத்துறையில் வந்து நம்மளால் வந்து பதிவு பண்ண முடியாது. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அதாவது இந்த கண்டிஷன் பட்டா இடங்களை வந்து ஒரு சில பேர் வந்து வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கின அந்த இடத்த வந்து முறைப்படி பதிவுத்துறையிலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சில பேருக்கு வந்து பட்டா வந்து மாறி இருக்குது, ஒரு சில பேருக்கு வந்து பட்டா இது வரைக்குமே மாறலை அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வாங்கின இடம் வந்து 2013க்கு முன்னாடி வாங்கி அதை வந்து பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து பட்டா வந்து மாறி இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த 2013க்கு பிறகு நீங்கள் இந்த கண்டிஷன் பட்டா இடத்த வந்து வாங்கி அதை வந்து பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் யாருக்குமே அந்த பட்டா மாறுதல் வந்து ஆகியிருக்காது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த 1979 to 1987 இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா யூடிஆர் சர்வே வந்து கொண்டு வந்தாங்க. அப்படி யூடிஆர் சர்வே கொண்டு வரும்போது இந்த இலவசமாக வழங்கப்பட்ட கண்டிஷன் பட்டா இடங்கள் எல்லாமே தரிசாக இருந்திருக்கும். அப்படி தரிசாக இருந்த இடத்த வந்து அதை வந்து யூடிஆராக சேர்த்துருப்பாங்க. அப்படி யூடிஆராக சேர்க்கும்போது அந்த இடத்த வந்து யார் அனுபவம் பண்ணிட்டு வராரோ அவர் பேருக்கு வந்து கண்டிப்பாக பட்டா வந்து மாறி இருக்கும். அவர் பேரில் வந்து பத்திரமும் இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமது உயர்நீதிமன்றம் வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்து இந்த இலவச கண்டிஷன் பட்டாவோட வந்து கொண்டு வந்தாங்க. அந்த தீர்ப்பு வந்து எப்போ கொண்டு வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2013ஆம் ஆண்டு வந்து கொண்டு வராங்க. அந்த தீர்ப்பில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இலவச கண்டிஷன் பட்டாவானது யாருக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னா சொந்த நிலம் இல்லாதவர்களுக்கு வந்து இலவசமாக அரசு மூலியமாக வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த இடத்த வந்து அவர்கள் வந்து கண்டிப்பாக விற்பனை செய்யக்கூடாது. அந்த இடத்துல வந்து அவர்கள் வந்து குடியிருக்கணும். அப்படி குடியிருக்கலை அப்படின்னா அந்த இடத்த வந்து அரசு வந்து மீண்டும் அந்த இடத்த வந்து டேக் ஓவர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நமது உயர்நீதிமன்றத்தில் வந்து சொல்லியிருக்காங்க.
அதன்படி அந்த இடத்த வந்து, அதாவது 2013க்கு பிறகு அந்த இடத்த வந்து யாரும் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக பதிவுத்துறையில் பதிவு பண்ண முடியாது. அப்படி பதிவு பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துக்கு உங்கள் பேருக்கு வந்து பட்டா வந்து கண்டிப்பாக மாறாது. இது போன்ற கண்டிஷன் பட்டா இடங்களை வந்து இனிமேல் நான் வந்து வாங்கலாமா வாங்க வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தவரை அந்த இடங்களை வந்து வாங்குங்கன்னு சொல்ல மாட்டேன், வாங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நிலத்துடைய உரிமையாளரோ அல்லது அவரை சார்ந்த உறுப்பினர்களோ யாரும் அந்த இடத்துனால பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த இடங்களை வந்து நீங்கள் வாங்கி அனுபவம் பண்ணிக்கலாம். அதை வந்து முறைப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ண முடியாது. அந்த இடத்துக்கு வந்து பட்டாவும் வந்து வாங்க முடியாது. ஒருவேளை அந்த இடத்த வந்து வாங்குறதுனால அந்த பட்டாவுடைய உரிமையாளரோ அல்லது அவரை சார்ந்த உறுப்பினரால் நமக்கு வந்து எதிர்காலத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது போன்ற இடங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அதிக விலை கொடுத்து வாங்காதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வந்து நீதிமன்றத்தை வந்து நாடி இந்த இடம் வந்து என்னுடையது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்த வந்து அவர்கள்ட்ட வந்து ஒப்படைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வந்து வாங்காதீங்க. அவர்னால பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த இடத்த வாங்கி நீங்கள் வந்து நிரந்தரமாக அனுபவம் செய்யலாம். நண்பர்களே, இது போன்ற கண்டிஷன் பட்டாவில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.